நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். இப்போ நம்ம நம்ம இந்துக்களோட வழிபாட்டில் எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபடுறோம். சிவன் ஒரு பையன், ஒரு ஒரு மனிதனாக இருக்கான்னா அவன் வந்து அப்பா அம்மாவுக்கு பையனாகவும், அவனோட மனைவிக்கு கணவனாகவும், அவனோட குழந்தைகளுக்கு தகப்பனாகவும், அவனோட பேரம்பேத்திகளுக்கு தாத்தாவாகவும் இருக்கான். ஒரே ஆள் பலவித பேர்களில் அழைக்கிற பொழுது நம்ம அத்வைதம் இரண்டற்றது தான் கடவுள்னு நம்ம நம்மளோட தத்துவங்களும் சொன்னாலும், ஆதிசங்கரர் பரமாச்சார பகவத்பாதா சொன்னால் அத்வைதம் இரண்டற்றதுன்னு தான் சொன்னால், இரண்டற்றதுன்னு சொன்னாலும் நம்மளோட நடைமுறைக்கேற்ப நம்ம முரு சிவனாகவும் பராசக்தியாகவும் முருகனாகவும் பிள்ளையாராகவும் விக்னேஸ்வராகவும் ஒவ்வொரு சுவாமியாக மாரியம்மனாகவும் காளியம்மனாகவும் அப்படின்னு அழைக்கிறோம். அந்த அப்படி அழைக்கிற இதில் ரொம்ப கலியுக தெய்வம் வந்து பராசக்தி அவதாரம் தான், ஆதிபராசக்தி அவதாரம் தான். ரொம்ப அம்பாளாக காட்சி அளிக்கிறார். இப்போ திருவாரூரில் உட்காந்தா கமலாம்பா, நீலோத்பலாம்பா. கமலாம்பாளை பற்றி முத்துசாமி தீட்சிதர் நவாவர்ண கீர்த்தனையாக ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். அதேமாரி நாகையில் வந்து நெல்லுக்கடை மாரியம்மன், அதுமாரி சமயநல்லூரில் சமயபுரத்தில் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன் அப்படின்னு தம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிறைய கோயில்கள் இருக்கும். வலங்கைமானில் பாடிகட்டி மாரியம்மன், திருவாரூரில் ரேணுகா தேவி அம்மன், அதுமாதிரி நாகப்பட்டினத்தில் நெல்லுக்கடை மாரியம்மன், வலங்கைமான்லேயும் சொல்லிட்டேன். அடுத்தது இதேமாரி அம்பாளை நிறைய அம்பாளை நம்ம கலியுக தெய்வத்தில் பேசக்கூடிய தெய்வம் பராசக்தி தான். அவளை நம்ம வந்து மாரியம்மான்னு சொல்லலாம், காளியம்மான்னு சொல்லலாம், அம்பாள்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதில் இன்றைக்கி புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான மா ஒரு ரொம்ப அபூர்வ சக்தி வாய்ந்த அம்பாள். அம்பாளே இந்த உலகின் ஆதிப சக்தி, நித்திய பரிபூர்ண சக்தி அவளுக்கும் அவளே தான். இந்த பிரபஞ்சம் வந்து முழுக்க முழுக்க அவளே ஆட்சி செய்கிறாள். அப்படியானவள் சில இடங்களில் தன்னை உரிய காலத்தில் உரிய வடிவில் வெளிப்படுத்துவாள். அதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் அவசியம், பூர்வ ஜென்ம பலன் அவசியம், சில கர்மா தொட சில கர்ம தொடர்பும் அவசியம். அப்படியானவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும் அன்னை அவர்கள் அவர்கள் பொருட்டு எல்லா மக்களுக்கும் அருள் வழங்குவார். அப்பேற்பட்ட மாரியம்மன் புன்னைநல்லூர் மாரியம்மன். அப்படியான அவள் அருளாட்சி நடக்கும் இடம் சோழ நாட்டின் புன்னைநல்லூர் மாரியம்மன் தலம். புன்னைநல்லூர் சோழ நாட்டில் அற்புதமான ஒரு ஸ்தலம். இந்த வரலாறு மிகவும் தொன்மை வாய்ந்தது என்றாலும் ஆடி மாதம் அன்னையின் அன்னையினை மழை வழங்கும் தெய்வமாக, மழையை கொடுக்கக்கூடிய சுபீட்ச தெய்வமாக அவளை வழிபட்டிருக்க தெய்வமாக கண்ட மக்கள் அந்த அன்னையின் அன்னையினை மாரி என்றே பெயராலே அழைத்தார்கள். இந்த ஆலயம் முசுகுந்த சக்கரவர்த்தி காலத்துக்கு முந்தையது. அதாவது புராண காலத்தில் தஞ்சகன் என்னும் கொடிய அரக்கன் கொடிய அசுரனை அழிக்க அன்னை வந்து அவனை கொன்று அமர்ந்த தலம் இந்த தலம் புன்னைநல்லூர் மாரியம்மன். அப்போது அது பிரசித்தி பெற்ற பிரசித்தி அப்போதே அதன் பிரசித்தி பிற்கால சோழ மன்னர்களாலும் கொண்டாடினார்கள். இது தஞ்சாவூரை காக்கும் எட்டு சக்திகளில் கிழக்கு காவல் எல்லையாக அமர்ந்த சக்தி. அதாவது சோழ நாட்டில் மற்ற எல்லைகளுக்கு வரும் ஆபத்து நிலம் வழியாக வருவதை வரும், அதை காணுதல் எளிது. சாரி. ஆனாலும் கடல் வழியாக நீர் வழியாக வரும் ஆபத்துக்களை க கண்டறிந்து கண்டறிவது அப்போ சிரமம் அந்த காலத்தில் தான். அப்படிப்பட்ட முக்கியமான கடல் வழி நீர் வழியான எல்லைகளுக்கு இந்த அம்மனை காவல காவல் தெய்வமாக நிறுத்தி வழிபட்டார்கள். இது சோழசம்பு என்னும் நூலில் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் பின்னாளில் அந்நிய படையெடுப்பு காலங்கள் இதர காலங்களிலும் பொலிவிழந்து அல்லது அம்மன் தன்னை வெளிப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லலாம். காலத்துக்கும் அவள் கால கட்டுப்பட்டாள். அந்த நேரம் மௌனித்திருந்தாலே தவிர அகலவில்லை, அகலவும் மாட்டாள். அப்பேற்பட்ட சக்தி. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு அவள் மறுபடியும் கம்பீரமாக வெளிப்பட்டாள். அதன் காரணமாக காரணம் அதற்கும் காரணம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதில் வெளிப்பட்ட அதற்கு காரணம் அப்போது பெரும் இந்து எழுச்சியும் அதற்கான கட்டாயமும் அவசியம் இருந்தது. முழுக்க பௌத்தமான இந்தியாவினை ஆதிசங்கரர் மீட்டெடுத்தார். அதன் பின்பே இங்கு இந்து மதம் துளிர்த்தது. ஆதிசங்கரர் ஒவ்வொரு இடமாக சென்று கோயில்களை கோவில்களை பல வழிகளில் வலுப்படுத்தினார். பின்ன பின்னாளில் சோழர் சாம்ராஜ்யத்தை ஜடாவர்ம சுந்தர பாண்டியன் அடக்கினான். அவனுக்கு பின்ன பின்னாலது பாண்டியர் வலுவிழந்தது. ஆப்கானிஸ்தானியர்கள் இங்கு வந்தனர். அவர்கள் காலம் கொடியதாயிருந்தது. அவர்களை அவர்களை நாயக்கர்கள் விரட்டினாலும் பின்னாளில் நாயக்கர்கள் பலமிழந்தனர். அந்த இடைவெளியில் இருந்த இரு சக்திகள் தமிழகத்தை மிரட்டின. பீஜப்பூர் சுல்தானிய முகலாயம் என்ற ஒரு புறமும், இன்னொரு பக்கம் கடலுக்கு கடலை விழுங்கிய கிறிஸ்துவ கும்பலும் சோழ நாட்டை குறிவைத்தன. கோவா போல் இங்கும் காலூன்ற அவைகள் முயன்றன. அந்நேரம் அந்நேரம்தான் ஒரு அவதாரம் எழுந்தது, எழுந்து காத்தது. அதன் பெயர் வீர சிவாஜி. இங்கே நம்மால் நம்ப முடியாத அதிசயம் அல்லது நம்பித்தீர வேண்டிய விஷயம், சிவாஜி குலத்துக்கு அன்னையின் பவ அன்னை பவானி அருள் இருந்தது என்பது. வீர சிவாஜியினை எழுப்பி எழுப்பி அதே பவானியின் அருள் அவளின் தம்பிக்கும் இருந்தது, சிவாஜியோட தம்பிக்கும். அதாவது தகப்பன் ஷாகா ஷாஹாஜி தான் பீஜப்பூர் தளபதியாக தஞ்சைக்கு இங்கு வந்து இந்து அரசிய இந்து அரசு சாத்தியமா என சோதித்தான். அவன் அவன் வழியில் அவன் இளைய மகன் வெங்கோஜி இங்கு அமர்த்தப்பட்டான். ஷாகாஜி பீஜப்பூர் தளபதியாகவும் மறைந்தாலும் வீர சிவாஜி தனி இந்து ராஜ்யம் எழுப்பினான். அப்படிப்பட்ட தஞ்சாவூரை வெங்கோஜி ஆட்சி செய்தான். இந்த காலத்து காலகட்டத்தில் தான் வெங்கோஜிக்கு பல சிக்கல்கள் இருந்தன. நாயக்கர்கள் தன்னை விரட்டுவார்களா? செஞ்சி வரை வந்த பீஜப்பூர் சுல்தான் கோல்கண்டா சுல்தான் தன்னை விழுங்குமா எனும் அச்சம் இருந்தது. சிவாஜியின் அரசு செஞ்சி வரை பின்னை நீண்டது என்றாலும் அவன் குழப்பத்திலே இருந்தான். சிவாஜியோடு பெரிதாக ஒத்துழைக்கவில்லை ஒத்துழைக்கவில்லை. சிவாஜி இறந்த பின் இன்னும் அஞ்சினான். அப்படிப்பட்ட குழப்பத்தில் உச்சத்தில் ஒரு நாள் சமயபுரம் மாரிய மாரியம்மனை சென்று வழங்கினான் சிவாஜியோட தம்பி. அதன் அருகே பெரிய கோட்டையும் உண்டு. இதனால் அங்கு சென்று தங்கி வர கிளம்பினான். அவன் மனைவியும் தீபாயு அவன் மனைவி தீபாபாயும் உடன் வந்தாள். அப்போது அவன் கனவில் வந்த அன்னை, நான் தஞ்சாவூருக்கு கிழக்கே புன்னை மரங்கள் நடுவில் புற்றில் இருக்கும் என்னை தேடி ஏன் எங்கெங்கோ அலைகிறாய்? வந்து என்னை வணங்கு, நான் உன்னை காப்பாற்றுவேன் காப்பேன் என்று சொல்லி மறைந்தாள். யாரு? ஆஹா, அருமையாக வந்து அப்படி சொல்லியிருக்கா. சொன்னோன்னே ஏன் அன்னை வெங்கோஜியின் வெங்கோஜியிடம் வந்தாள் என்றால் அந்த சிவாஜி குடும்பத்துக்கு இருந்த அம்மன் அருள் அப்படியானது. அவளே அந்த வம்சத்தை இங்கு இழுத்து வந்து காவலும் அமர்த்தினாள். வெங்கோஜி காலை எழுந்தான். தன் மனைவியுடன் அம்மன் சொன்னபடி தஞ்சைக்கு கிழக்கே புன்னைநல்லூர் காட்டுக்கு சென்றான். ஆனால் எது அவள் சொன்ன இடம் என்பது தெரியாமல் தாயே என வானை நோக்கி அழைத்தான். அந்த நேரம் ஒரு பெரிய நாகம் அங்கு வந்தது. வீரர்கள் வாளை உருவினார்கள். மன்னன் தடுத்தான். சலசலப்புடன் பாம்பு பின்னோக்கி சென்றது. மன்னன் தொடர்ந்து புற்றுக்குள் சென்ற பாம்பை பாம்பு புற்றுக்குள் சென்று பாம்பு மறைந்தது. அங்கு ஒரு ஜோதி தென்பட்டு மறைந்தது. அங்கே விழுந்து வணங்கினான் வெங்கோஜி. அங்கே கோவில் கட்ட உத்தரவிட்டான். அப்பகுதி நிலமெல்லாம் அம்மனுக்கு என எழுதி கொடுத்ததோடு புன்னைநல்லூர் என பெயரும் கொடுத்தான். இப்படிப்பட்ட அன்னை தன் சக்தியை வெளிப்படுத்திய பின் அவள் முழுக்க அன்னை.
அன்னைக்கான பக்தர்களால் ஆனார்கள். அது வெங்கோஜி சிவாஜியோட தம்பி. அதன் முன்பு இருந்து குழம்பிய வெங்கோஜி அல்ல. அவன் முதலில் எப்போதும் குழப்பத்திலும் நம்பிக்கையற்றவனாகவும் இருந்தான். அவன் மனைவி தீபாபாயின் வேண்டுதலையே அன்னையின் இந்த அருளாக முடிந்தது. அன்றிலிருந்து அவளும் அன்னையின் பக்தரானாள். தமிழக வரலாற்றில் வெங்கோஜி தீபாபாயின் செய்திருந்த திருப்பணிகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. வரலாற்றில் அது மறைக்கப்பட்டாலும் அவர்கள் இருவரும் செய்த சிவாலய பணிகள் அம்மன் கோயில் பணி மிக அதிகம். வீர சிவாஜிக்கு பவானி போல வெங்கோஜிக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் குலதெய்வமானார். அந்த மண் இந்து மதத்தில் அவனால் நிலைத்தது. நிச்சயம் வெங்கோஜி அங்கு இல்லை என்றால் சோழ நாடு கோவா போல மாறியிருக்கும். அவளால் அவளால் அந்த ஆபத்தை அன்னை நீக்கினாள். அவனால் வெங்கோஜி கோஜி கட்டி பண்ணதுனால் அவனால் அந்த ஆபத்தை அன்னை நீக்கினாள். வெங்கோஜி காலத்தில் சோழ நாட்டில் மடங்கள் பெருகின. சுவாமி ராமதாசர் போன்ற போன்றோர் வந்து மடங்களை எழுப்பினர். காவேரி கரைக்கு எங்கும் பெரும் மடங்கள் வெங்கோஜி அமைத்தான். இப்படியான மடங்களை பின் ராகவேந்திரர், ஸ்ரீதர் ஸ்ரீதர் ஐயாவாள், சதாசிவ பிரம்மானந்தர் பிரம்மானந்தர் என பெரும் பெரும் மகான்களை கொடுத்தது. இந்த சந்ததி தான் பின்னாளில் அபிராமி பட்டரை வரை ஆதரித்தது. இவன் சந்ததிக்காக அன்னை பட்டரை வைத்து வந்து அபிராமி அந்தாதி என அழியா காவியம் தந்தாள். ஆக அது கிடைக்க மூல காரணமாக இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன், மூல காரணமே இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் தான். அப்படியான அன்னையின் அப்படியான அன்னை வெங்கோஜிக்கு பின் வந்த அவனது சந்ததிக்கும் அப்பகுதி மக்களுக்கும் காவலாய் இருந்தாள். வெங்கோஜியின் மகன் பிரதாப் மகாராஜா இன்னும் இந்த ஆலயத்தை பெரிதாக்கினான். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஓராம் முதல் முப்பத்தி ஒன்று ஒன்பதாம் ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரை தஞ்சையை ஆட்சி செய்த அவன் இந்த அம்மனுக்காக அருள்மொழிப்பேட்டை என்னும் கிராமத்தையே மானியமாக அளித்தான். அப்படியே கோவிலுக்கு வடதிசையில் அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவிலையும் நிர்மாணித்து கொடுத்தான். இவனுக்கு அடுத்து வந்த ம அடுத்த அடுத்த மன்னர் வந்த காலத்தில் அன்னை தான் யாரென இன்னும் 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 நிரூபித்தாள். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு வரை அங்கு ஆட்சி செய்த துலஜா மன்னரை கொண்டு அதை செய்தாள்.
துளஜா மன்னரின் மகளுக்கு வைசூரி வந்ததில் பார்வை பறிபோனது. மன்னர் மிகுந்த சோகத்தில் விழுந்தான். மன்னனுக்கு வரும் தீங்கு நாட்டின் தெய்வத்தின் கோபம் என்பதை நம்பு நம்பும் அவன் தன் ஜோதிடர்களை ஞானியர்களுடன் பிரசன்னம் பார்த்தான். அங்கே அம்பாளை மறந்ததே இந்த தண்டனை என்றாள். அதாவது மகளுக்கு வைசூரி வந்தபோது அவள் அன்னையினை தேடவில்லை, முன்னோர் வழி வழியில் அவன் நாடவில்லை, வழியினை அவன் நாடவில்லை. அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்டவன் உறங்கச் சென்றான். அவன் கனவில் ஒரு சிறுமி வடிவில் வந்த அன்னை சொன்னால், என்னை குடும்பமாக வந்து பார், உன் கஷ்டம் தீரும் என்றாள். மன்னன் மறுநாளே தன் மகளோடு சென்று கண் தெரியாத அப்பெண்ணை கையை பிடி கையினை பிடித்தபடி அழுது கொண்டே சென்றான். தன் மகள் கையால் புற்றுக்கு மாலையிடச் சொன்னான். ஆம், அப்போது அங்கு சிலை இல்லை, புற்றைத்தான் காலம் காலமாக வழங்கினர். புற்றை அகற்றிவிட்டு கோவில் கட்டும் தைரியம் யாருக்கும் இல்லை. அப்பெண்ணுக்கு புற்றுக்கு மாலையிட்டால் மாலையிட்டால் தாயே என்றபடி கொஞ்சம் மண்ணை எடுத்து கண்களில் வைத்தாள். சிறுமி என்றாலும் நம்பிக்கையாய் செய்தாள். மறுநொடி கண்ணில் இட்ட மண் கண்ணீரில் கரையும்படி கத கத்தினாள். நான் பார்க்கிறேன், இந்த தாயின் புற்றை பார்க்கிறேன் என்ன என அவள் கத்து கதறினாள். அதை கண்ட மன்னன் குடும்பமாக மொத்தமாக காலில் மொத்தமாக விழுந்து பணிந்து அன்னைக்கு நன்றி கடனாக கோவிலை கோவிலை பெரிதாக்கி திருச்சுற்று மாளிகை மதில் சுவர் எல்லாம் கட்டினான். எல்லாம் நடந்தது. மன்னனுக்கு ஒரு குறை இருந்தது, அது அம்மனுக்கு உருவமில்லை என்பது. அது பற்றி அவன் யோசிக்கும் பொழுதே அங்கு ஒரு ஆச்சரியம் நடந்தது. ஆம், மகாஞானி சதாசிவ பிரம்மேந்திரர் அங்கு வந்தார். அவர் ம மௌனசாமி, யாரிடமும் பேசுவதில்லை, பழகுவதில்லை. அவருக்கு என்ன தோன்றுமோ செய்வார். அவர் திடீரென பாடுவார், பாடல் எழுதுவார், பின்னர் அமைதியாகி விடுவார். திடீரென தியானத்தில் அமர்வார். மழை வெள்ளம் மண் மூடினா மூடினாலும் எழமாட்டார். பின் மண்ணை அகற்றும் போது மண்டையில் மண்வெட்டியால் அடிபட்டாலும் அவசர அவசரமாட்டார் அசரமாட்டார். ஆடையும் அணிவதில்லை, தன்னை தன் போக்கில் செல்வார். ஆடையும் அணிவதில்லை, தன் போக்கில் செல்வார். ஒரு முறை ஒரு படை வீரன் அவரை அந்நிய உளவாளி என கையினை வெட்டினான். வெட்டுப்பட்ட கையை எடுத்து பொருத்தி கொண்டு அவர் போக்கில் நடந்தார். அப்படிப்பட்ட சதாசிவ பிரம்மேந்திரர் சதா அப்படிப்பட்டவர் சதாசிவ பிரம்மேந்திரர். அவர் அரண்மனை முன் நின்றார். மன்னனுக்கு செய்தி சொல்லப்பட்டது. மன்னன் ஓடி வந்தான். சித்தரே நேரே புன்னைநல்லூருக்கு சென்று புற்றுக்கு சென்றார். சித்தரோ நேரே புன்னைநல்லூர் புற்றுக்கு சென்று சென்றார். புற்று மண்ணால் ஒரு உருவம் செய்து செய்ய ஆரம்பித்தார். சில மணி நேரங்களில் செய்து முடித்து சில சக்கரத்தையும் சக்தி ஏற்றி அங்கு பதித்தார். பின்னர் மன்னனை நோக்கி, இனி வழிபடு, நீ கேட்டது கிடைக்கும் என சொல்லிவிட்டு அவர் போக்கில் சென்றார். அந்த மண்ணின் செய்யப்பட்ட சிலைதான் சிலை இன்றும் உண்டு. அவர் ஸ்தாபித்த சக்கரம் அன்னைக்கு பெரும் த சக்தியினை கொடுத்தது. ஆலயம் இன்னும் பன்மடங்கு சக்தி பெற்றது. பாம்பு என்ப பாம்பு என்பது சித்தர்களுடன் தொடங்கியது. அதுவும் பாம்பு புற்று என்பது சில நேரங்களில் பாம்பு வடிவில் சித்தர்கள் தங்கும் இடமும் ஆகும். பாம்பு பல வழிகளில் யோக சூட்சமம் மிக்கது. அந்த உடலில் எளிதாக யோகத்தை உணர முடியும் என்பதால் சித்தர்கள் பாம்பு உடலில் தங்குவார்கள். அதனாலே பாம்பு புற்றுக்கும் அம்மனுக்கும் ஒரு தொடர்பு வரும். சித்தர்களின் வேண்டுதலால் இங்கு அப்படித்தான் வந்தது. அன்னை அப்படி அமர்ந்து அமர்ந்தாள். அதை புற்று மண்ணில் அன்னைக்கு செய்து மக்களுக்கு சொன்னார் சதாசிவ பிரம்மேந்திரர். அடுத்து வந்த மன்னர்கள் இன்னும் இன்னும் அள்ளி கொடுத்து செய்தார்கள். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு வரை ஆட்சி செய்த சரபோஜி மகாராஜா மாரியம்மன் கோயில் மகா மண்டபம், நர்த்தன மண்டபம், முன்கோபுரம் ஆகியவற்றை திருச்சுற்று, பெரிய திருச்சுற்று ஆகியவற்றை நிர்மாணித்து மகா கும்பாபிஷேகம் செய்தான். இவன் காலத்தில் அபிராமி பட்டர் வாழ்ந்தார். இவனிடம் அமாவாசையின் அமாவாசையினை பௌர்ணமியாக்கி அன்னை விளையாடி அபிராமியை அந்தாதியையும் அபிராமி அந்தாதியையும் பெற்றுக்கொண்டாள். இந்த மன்னர் மகன் சிவாஜி மன்னர் இந்த மன்னன் மகன் சிவாஜி மூன்றாம் பகாரம் கட்டி கொடுத்தான். அவன் மனைவி காமாட்சிபாய் திருக்கோவில் வெளிமண்டபம், போஜனசாலை, வடக்கு கோபுரம் ஆகியவற்றை கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் கட்டி கொடுத்தார். இப்படி ஆயிரத்தி அறுநூற்றி எண்ணூறில் தொடங்கி இருநூறு வருடங்கள் எல்லா மன்னர்களையும் வேலை வாங்கி தன் ஆலயத்தை அமைத்து கொண்டு இன்று கம்பீரமாக மக்களுக்கு அருளாசி வழங்குகிறாள் அன்னை. அன்னை புற்றுமண்ணால் உருவானதா உருவானாள் உருவானவள் என்பதால் அன்னைக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. தைல காப்பு மட்டுமே சாட்டப்படுகிறது. இங்கிருக்கும் விஷ்ணு துர்க்கைக்கும் அம்பாளின் உற்சவ மூர்த்திக்கு மட்டுமே நித்திய அபிஷேகம் நடைபெறும். அந்த மன்னனான அந்த மண்ணாலான திருமேனிக்கு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தைல காப்பு நடக்கும். அந்த நேரம் அம்பாளை திரை ஓவியமாக மட்டுமே காணலாம்.
இந்த காலகட்டத்தில் அன்னைக்கு சாம்பிராணி, தைலம், புனுகு எல்லாம் சாற்றுவார்கள். அந்த நேரம் வெப்பம் அதிகரிக்கும். அந்த நேரம் தயிர், இளநீர் போன்ற நிவேதனம் செய்யப்படும். ஒவ்வொரு வருடமும் உஷ்ணம் அதிகரிக்கும் காலங்களில் சித்திரை, வைகாசி அன்னையின் முகத்தில் வியர்வை கொட்டும், நிறம் வியர்வை கொட்டும், நிரம்பி கொட்டும். பின் ஆடி மாதம் காவேரிக்கு வரும்போதுதான் பூமி குளி குளிரும் போதுதான் வியர்வை நிற்கும். முத்து முத்தாக வியர்ப்பதால் அன்னை முத்துமாரியம்மன் என்றும் அழைக்கப்படுகிறாள். இந்த அன்னைக்கு அம்மை நோயின் தடுப்பு தடுக்கும் சிறப்பு உண்டு. நோய் கண்டவர்கள் அம்மனுக்கு பிரார்த்திப்பார்கள். அவர் குடும்பத்தார்களோடு இங்கு தொட்டி மற்றும் வெளித்தொட்டிகளில் நீர் நிரப்பி அந்த வைசூரி தானாக நிரப்பினால் தை வைசூரி தானாக மறையும். கரையா கட்டி வழி கொடுக்கும் பருக்கள் இன்னும் உஷ்ணத்தால் வரும் எல்லா வியாதிகளையும் இங்கு தீரும். அன்னைக்கு அர்ச்சனை செய்து வெல்லம் வாங்கி அங்கு இருக்கும் அங்கு இருக்கும் வெள்ளக்குளத்தில் கரைத்தால் எல்லா கட்டிகளும் கரையும். இங்கு இது இங்கு வழக்கம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இங்கு நேர்ந்தால் நிச்சயம் அன்னை அருள் புரிவாள். அப்படி நேர்ந்து கிடைத்த பிள்ளை செல்வத்தை கோவில் தொட்டிலில் பக்தர்கள் இட்டு வணங்கும் நிகழ்வும் இங்கு அன்றாடம் நடைபெறுகிறது. அன்னைக்கு அன்றே மராட்டிய மன்னர்கள் பெரும் முத்துப்பல்லக்கை செய்து வைத்தார்கள். உலகிலேயே மிகப்பெரிய முத்துப்பல்லக்கு இவளுக்குத்தான் உண்டு. எல்லா மாதமும் அவளுக்கு கொண்டாட்டம் என்றாலும் ஆடியும் நவராத்திரி காலமும் மிக விசேஷம். புன்னைநல்லூர் மாரியம்மன் குங்கும பிரசாதத்தை நெற்றில் அணிந்து அவள் நினைவில் வாழ்வோர்க்கு எந்த தீவனையும் அண்டாது. அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள். குலமும் கொடியும் வாழும், பெரு பெருவாழ்வு வாழும். மராட்டிய மன்னர்களின் எண்பத்தெட்டு கோயில்களில் இது குலதெய்வம் போல் கொண்டாடப்படும் பெரும் கோவில். இங்கு கிடைத்த இங்கு கிடைக்காத வரமில்லை, நடக்காத அற்புதமில்லை. அன்று வெங்கோஜிக்கு அன்னை கொடுத்த அழைப்புப்படி இன்று அவர் வம்சமே இங்கு அறங்காவலர்கள். உங்கள் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், வறுமை முதல் நோய் வரை எந்த சிக்கலையும் இருக்கட்டும், இங்கு வந்து அன்னையினை பணியுங்கள், நிச்சயம் எல்லா குறைகளையும் தீரும். இங்கு மண்ணால் எழுப்பப்பட்டு எழுந்திருப்பதும் ஒரு பெரும் தாத்பரியம். ஒரு மனிதனுக்கு எல்லா வரமும் வளமும் வாழ்வும் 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 மண்ணில் இருந்தும் மண்ணிலிருந்து தான் கொடுப்பது. இந்த உலகில் எல்லா மண்ணில் இருந்தும் வரும், எல்லாம் மண்ணிலிருந்து தான் வரும். மண்ணிலிருந்து தான் உணவு வரும், வீடு வரும், பொக்கிஷங்கள், தங்கம், இருப்பு எல்லாம் வரும். ஏன் இன்றைய கணிப்பொறி மூலம் கருவிகளே மணலிலிருந்து வருவதுதான். மண்ணே இங்கு ஆதாரம், மண்ணே எல்லாமும். அந்த மண்ணில் நீர் விழும்போது உயிர்கள் ஜனிக்கின்றன. மண்ணில் மறைந்திருக்கும் உயிர் சக்தி நீரால் உருப்பெறுகிறது. மண்ணில் இருக்கும் தாதுக்கள் நெருப்பால் உருப்பெறுகின்றன. இப்படி ஒவ்வொருவரும் நீராக நின்று எல்லாம் பெருக்கித் தருபவள் அன்னையே. அந்த அதே மானுடருக்கு நெருப்பு என்னும் சிரம் வந்தால், உஷ்ணம் வந்தால் கஷ்டமெல்லாம் அதை அன்னையே தாங்குகிறாள். அதை வியர்க்கும் திரவியராக வெளிப்படுத்தி உலகுக்கு சொல்கிறாள் என்பதே இங்குள்ள தாத்பரியம். அதனால் மண்ணாளும் அரசனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். பிரம்மானந்தர் என்னும் மகாசித்தரின் மூலமாக மண் சிலையாக அமர்ந்து கொண்டாள். நானே இங்கு எல்லாவற்றிற்கும் ஆதாரம், எல்லாம் தாங்குபவள் நான் தாங்குபவள் நான். தன்னை அண்டுவோர்க்கு உணவு, உடை, வீடு, வாழ்வு, அதிகாரம், ஆபரணம், காவல் என எல்லாம் தருபவள் நான் தான் என அங்கிருக்கும் மக்களுக்கு அருள் வழங்குகிறாள். இந்த மண்ணுலகம் என என் என் அதிகாரம் சொல்லி அரசாட்சி செய்கிறது அன்னை. அரசாட்சி செய்கின்றாள் அன்னை. இந்த ஆடி மாதத்தில் வணங்க வேண்டிய முக்கியமான ஆலயம் புன்னைநல்லூர் மாரியம்மன். அங்கு சென்று வணங்குங்கள். மறக்காமல் சதாசிவ பிரம்மேந்திர என்னும் மகான் சித்தரையும் நினைத்து வணங்குங்கள். அன்னை அன்னை உங்களுக்கு எல்லா நலமும் தருவாள். இந்துஸ்தானின் மராட்டியர்கள் கொண்டா கொண்டிருந்த பக்தி காலம் கடந்து நிற்பது போல் அன்னை பவானி வழிவந்த குலதெய்வ குலத்து பெரும்வாழ்வு கொடுத்த இது கொழு கொடுத்தது போல் அன்னை காலத்துக்கு நிலைய நிலைகளை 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 வைப்பாள், கலந்து கடந்து பேச வைப்பாள். இது சத்தியம். இந்த நேரத்தில் அந்த மகா மாரியம்மனை வணங்குவோம். நாம் எல்லாரும் வணங்குவோம். ஆதிபரா சக்தி மாதா கி ஜெய்.